இருக்காங்க. இன்றைக்கி ஒரு அற்புதமான தலைப்பை விவாதிக்கலாங்க. ஏன்னா நிறைய பேர் கேட்குறது, சார் நான் என்ன தொழில் சார் செய்யணும், எனக்கு எல்லாம் லாஸ் ஆகிட்டே இருக்குது, லாஸ் ஆகாத தொழில் இருக்கா? இன்னொன்று கேட்குறீங்க, சார் நீங்கள் பல வீடியோவில் சொல்கிறீங்க இயற்கைக்கு ஒத்திசையான தொழில் செய்யுங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படின்னா எனக்கு தெரியல சார், கொஞ்சம் புரிகிற மாதிரி சொல்லுங்கன்னு கேட்குறீங்க. அதை தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்குறோம். ஸோ என்ன மாதிரி தொழில் செய்யலாம் அப்படிங்கிறது இந்த வீடியோ நீங்கள் முடிக்கும் பொழுது என்ன தொழில் செய்யலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் டிசைட் பண்ணலாம். ஓகேங்களா? சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. என்ன தொழிலாக இருந்தாலும் சரிங்க, எந்த வேலையாக இருந்தாலும் சரிங்க, நம்ம மனசுக்கு ஒரு சந்தோஷமாக ஹாப்பியாக அந்த வேலையை செய்யணும். ஆன்மீகத்தில் என்ன சொல்லுவாங்க, எந்த வேலை செய்கிறதா இருந்தாலும் தொழில் செய்கிறதா இருந்தாலும் கொடுக்கும் தன்மையில் வேலை செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. நமக்கு தான் தமிழ் தெரியாதனால கொடுக்கும் தன்மையில் வேலை எப்படிங்கிறது நமக்கு தெரியல. இயற்கைக்கு ஒத்திசையான தொழில் செய்யணும் அப்படின்னு சொல்கிறேன், அதுக்கும் நமக்கு அர்த்தம் புரியல. சரிங்க, அதை நம்ம ட்ராப் பண்ணிடலாம். நாம் இப்போ கரண்ட்டுக்கு வந்துடலாம். எனக்கு புரிகிற மாதிரி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறீங்க. உங்களுக்கு புரிகிற மாதிரி எனக்கும் புரிஞ்ச மாதிரியே உங்களுக்கு நான் சொல்கிறேங்க. அதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, நீங்கள் எந்த பிஸ்னஸ் வேணால் பண்ணலாங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ, எதை தேர்ந்தெடுக்கிறீங்களோ அந்த பிஸ்னஸை நீங்கள் சிறப்பாக செய்யுங்க. ஓகேங்களா? ஆனால் அந்த பிஸ்னஸ் உங்களோட மனசை பாதிக்கக்கூடாது. நீங்கள் ஷேர் மார்க்கெட் பண்ணுங்கள், ஆன்லைன் டெய்லி ட்ரேடிங் பண்ணுங்கள், ஃபாரெக்ஸ் ட்ரேடிங் பண்ணுங்கள், இந்த கிரிப்டோ கரன்சின்னு இருக்குது, ஏதோதோ பல தொழில்கள் நீங்கள் பண்ணிவிட்டு லாஸ் ஆகிட்டு வந்து நிற்கிறீங்கல்ல, அதெல்லாம் உங்கள் மனசை பாதிக்குதான்னு பாருங்கள். மனசை பாதிக்காத அளவுக்கு நீங்கள் வேலை செஞ்சீங்கன்னா you are a success man. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடிக்ட் ஆகக்கூடாது. ஒரு தொழில் செய்கிறேன்னா ஆத்மார்த்தமாக நம்ம உணர்தல் தன்மையோடு அந்த தொழிலை செய்யணும். அதுதான் உங்களோட செல்வம். அந்த தொழிலை அந்த செல்வத்தை டச் பண்ணும்போதெல்லாம் உங்களுக்கு பணம் வரணும். என்னோடய செல்வம் என்னன்னு கண்டுபிடிக்க தெரியலன்னு கேட்குறீங்கல்ல, இதுதான் செல்வம். அந்த செல்வத்தை டச் பண்ணும்போதெல்லாம் உங்கள் மனசு பாதிக்கக்கூடாது. இப்போ ஷேர் ட்ரேடிங் டெய்லி ட்ரேட் பண்ணுறீங்க, உங்களுக்கு மனசு பாதிக்காத அளவுக்கு பண்ணுங்கள், அப்போ நீங்கள் சக்ஸஸ். மனசை பாதித்தது, மனசை அடிமையாக்குது, போதையாக்குதுன்னா அந்த தொழில் உங்களுக்கு வேண்டாம். இது நபருக்கு நபர் மாறும். ஓகேங்களா? இவ்வளோ தான், சிம்பிள். அதனால் எந்த தொழில் எந்த வேலை செஞ்சாலும் நம்ம மனசை பாதிக்கக்கூடாது, நம்மளை அடிமையாக்கக்கூடாது. ஓகேங்களா? அதை ரசித்து அதை அப்படியே புரிஞ்சு அதை செய்யும் பொழுது உங்களுக்கு அந்த ஹாப்பினஸ் வரணும். அப்போது நீங்கள் மோனோலித்திக்காக அந்த தொழிலில் இருக்கலாம். அதன் மூலிமா உங்களோட செல்வம் பெருகும், பணம் நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? இதை தான் நான் பல வீடியோவில் சொல்கிறேன். ஸோ செல்வம், நீங்கள் உங்கள் செல்வத்தை நீங்கள் கண்டுபிடிக்கணும்னு சொன்னீங்கன்னா எந்த வேலை செய்கிறீங்களோ, எந்த தொழில் செய்கிறீங்களோ, உங்கள் மனசை அந்த தொழிலோ அந்த வேலையோ பாதிக்கக்கூடாது. நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. பல பேர் கேட்குறீங்க, சார் ஃபாரெக்ஸ் ட்ரேடிங் பண்ணக்கூடாதா சார், அதிலெல்லாம் காசு சம்பாதிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம் சார், என்ன சார் நீங்கள் ஷேர் ட்ரேடிங் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, அது இயற்கைக்கு ஒத்திசையான தொழில் இல்லையா அப்படின்லாம் கேட்குறீங்க. எல்லாமே இயற்கைக்கு ஒத்திசையான தொழில் தான், கவர்மெண்ட் எல்லாமே அப்ரூவ் பண்ணியிருக்கு. ஆனால் உங்கள் மனசை பாதிக்குதான்னு பாருங்கள்.
லிஸ்ட் எடுங்க. உங்கள் சர்க்கிளில் யார் யார் ஷேர் ட்ரேடிங் பண்ணியிருக்காங்க, அவங்கெல்லாம் பிஸ்னஸ் எப்படி பண்ணியிருக்காங்க, எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள். அவங்க மனசு பாதிச்சடைஞ்சிருக்காங்களா, லாஸாக இருக்கா என்னங்கிறத ஒன்று அனுபவமாக எடுத்துக்கோங்க. சும்மா ஸ்ட்ராட்டஜியில் சொல்கிறது 1 லட்சம் போட்டிங்கன்னா 5 லட்சம் சம்பாதிக்கலாம், 10 லட்சம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் கேட்டுட்டு நீங்கள் அந்த தொழிலை செய்யாதீங்க. ஏன்னா அதெல்லாம் என்னென்னா அடுத்தடுத்து பணத்தை போடணும் போடணும் போடணும்னு உங்கள் மனசு பாதிச்சிடுது ஒரு சிலருக்கு. ஓகேங்களா? அதனால் நீங்கள் எந்த தொழில் தேர்ந்தெடுக்கிறீங்களோ உங்கள் மனசை பாதிக்காத அளவுக்கு நீங்கள் அந்த தொழிலை தேர்ந்தெடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு செல்வத்தை தேடி கொடுக்கும், பணத்தை தேடி கொடுக்கும். இவ்வளோதாங்க கான்செப்ட். அடுத்தது இன்னொரு ஸ்ட்ராட்டஜி பிஸ்னஸில் பார்க்கணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 10 லட்ச ரூபா பிஸ்னஸ் நான் பண்ணுறேன் அப்படின்னு முடிவு பண்ணுறேன். நீங்களாம் என்ன பண்ணுறீங்கன்னா உடனே அந்த ஆவேசத்தில் ஒரு 3 லட்ச ரூபா இல்லை ஒரு 4 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா ஃபினான்சியர்கிட்டேருந்து லோன் வாங்குறது, இல்லை பேங்க்லேருந்து லோன் வாங்குறது, இல்லை தெரிஞ்சவங்க கிட்டேருந்து லோன் வாங்குறது வட்டிக்கு. அப்புறம் மிச்சம் என்ன பண்ணுறது, 10 லட்ச ரூபா பிஸ்னஸ், அப்புறம் ஒரு 2 லட்ச ரூபா நகையெல்லாம் வைக்கிறது, அப்புறம் ஒரு 3 லட்ச ரூபா அங்கங்கே 1 லட்சம் 1 லட்சம் 1 லட்சம் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ரிலேட்டிவ்ஸ் கிட்ட எல்லாம் வாங்குறது, போட்டு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிடுறது. பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணோன்னா ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ப்ளஸ் மைனஸ்லாம் இருக்கிறதுனால ஒரு 2 மாதம் 3 மாதம் 6 மாதம் வெளியில் கடன் வாங்குறது. வாங்கின வட்டியெல்லாம் கட்டணும், அதுவும் இந்த பிஸ்னஸ்லேருந்து கட்ட முடியாது. வெளியிலேருந்து ஒரு 10,000 20,000 50,000 வாங்கி வாங்கி ஒரு வருஷம் அப்படியே போனதுக்கப்புறம் நீங்கள் வாங்கினது 10 லட்ச ரூபா. இதில் வேறு நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த கிரெடிட் கார்டு எவ்வளோ அதில் ஸ்வீப் பண்ண முடியுமோ வாங்கிடுறது. உங்கள் நண்பர்கள் இருந்தால் அதுலேயும் வாங்கிட்டு நான் கட்டிடுறேன்டா அப்படின்னு சொல்கிறது. அப்புறம் பர்சனல் லோன் வாங்குறது. எல்லாத்தையும் வாங்கி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா அந்த 10 லட்ச ரூபா ஒரு 2 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா 25 லட்ச ரூபா லாஸ்ன்னு வந்துடும். என்ன தொழில் செய்கிறோம், எப்படி செய்கிறோம், எங்கேருந்து கட்டுறது அப்படின்னு தெரியவே தெரியாது. இது பிஸ்னஸ்ங்களா சொல்லுங்கள்? நிறைய பேர் அப்படி தான் கேள்வி கேட்குறீங்க. சார் எனக்கு வந்து 25 lakhs loss ஆகிடுச்சு சார், நான் என்ன சார் செய்யணும், எனக்கு எந்த சோர்ஸும் இல்லை. ஏன்னா இப்போ 10 லட்ச ரூபா சார், நான் 5 லட்ச ரூபா லோன் வாங்கினேன், 3-4 லட்ச ரூபா வெளியில் எல்லாருக்கிட்டையும் வாங்கினேன் சார், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வாங்கினேன், ஜுவல் வச்சுட்டேன் சார். அப்புறம் இப்போ கடைசியாக வட்டி கட்டுறதுலாம் இருக்கிற ஜுவல் சுத்தமாக நான் வச்சுட்டேன் சார், என்கிட்ட ஒன்றுமே கிடையாது சார், நான் என்ன சார் செய்கிறது? எப்படிங்க நம்மளால் ரீபே பண்ண முடியும்? ஸோ பிஸ்னஸ்னால் ஃபஸ்ட்டு என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. அதாவது நீங்களாம் ஒரு பிஸ்னஸ் வைக்கணுங்கிறது நிறைய பேர் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ஒரு ஸ்டேட்டஸ்க்காக பிஸ்னஸ் வைக்கிறீங்க. அந்த மாதிரி பிஸ்னஸ் நமக்கு தேவையே இல்லை. நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒரு 10 லட்ச ரூபாவில் பிஸ்னஸ் பண்ணோன்னா உங்கள்கிட்ட ஒரு 20 லட்ச ரூபா 30 லட்ச ரூபா உங்கள்கிட்ட இருக்கணும். அசட்டாவோ இல்லை நீங்கள் அதை சம்பாதிக்கிற அளவுக்கு திறமையை வளர்த்துக்குங்க. எப்போ நீங்கள் சம்பாதிக்கிறீங்களோ அப்போ தான் நீங்கள் அந்த பிஸ்னஸ் செய்யணும். அது 40 வயசு ஆனாலும் சரி, 50 வயசு ஆனாலும் சரிங்க. இதுதாங்க லாஜிக். நீங்களாம் என்ன பண்ணுறீங்கன்னா உடனே நாளைக்கே கடை வைக்கணும், நாளைக்கே பிஸ்னஸ் வைக்கணும், நாளான்னைக்கே நம்ம காரில் போகணும், ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி அப்படியே ஒரு டைவர்ஷன் மைண்டில் இருக்கிறீங்க. அந்த வேவரிங் மைண்டில் இருக்கிறதுனால ஒரு 2 வருஷம் 3 வருஷத்தில் லாக் ஆகிடுறீங்க. கடன் 25 லட்ச ரூபா 30 லட்ச ரூபா கடன் வந்துடுது. என்ன செய்கிறதுன்னு தெரியல.
ஒரு படத்தில் நம்ம தாடி பாலாஜி கேட்பார், சார் தலையில் இந்த நோய் இருக்குது சார், கண்ணு தெரியாது சார், காது கேட்காது சார், வாயில் ரத்தம் வரும் சார், நுரையீரலில் போயிடுச்சு சார், கிட்னி இல்லை சார், உட்கார முடியாது சார், பைல்ஸ் இருக்குது சார் அம்மா. அவன் என்ன கேட்பான், சார் எனக்கு ஒரே ஒரு மருந்து வேணும் சார், இத்தனையும் நல்லாகணும்னு சொல்லுவான். அந்த மாதிரி தான் நம்மலாம் கேட்குறோம். நல்லாகுமா? சான்ஸ் இருக்கா? எல்லாத்துக்கிட்டேயும் கடனை வாங்கிட்டு, ஆனால் என்ன சொல்கிறது, அவன் டார்ச்சர் பண்ணுறான் சார், அவன் ரொம்ப என்னை நிம்மதியாகவே இருக்க விட மாட்டேங்கிறான் சார், எந்த நிம்மதியுமே எனக்கு இல்லை, நான் என்ன செய்கிறது சார், 25 லட்ச ரூபா கடன் இருக்குது, அந்த தொழிலாவது முன் அனுபவம் இருக்கா? இல்லை. ஏதோ வைக்கணும்னு ஆரம்பித்தோம் சார், கடன் வாங்கினோம் சார், வச்சோம் சார், இருக்கிற நகையெல்லாம் வச்சாச்சு சார், எதுவுமே இல்லை சார், இப்போ நான் என்ன செய்கிறது? ஸோ ஃபஸ்ட்டு தொழிலை சூஸ் பண்ணுற உங்களுக்கு தான் நான் சொல்கிறேன். புதுசாக தொழிலை சூஸ் பண்ணுறவங்க கொஞ்சம் யோசனை பண்ணுங்கள். நமக்கு என்ன தெரியும், அந்த அனுபவத்தை ஒரு வேலை செய்யுங்க, ஒரு அனுபவத்தை கற்றுக்குங்க, அதிலிருந்து இன்வெஸ்ட்மெண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து அந்த வேலையை செய்ய பாருங்கள். சிம்பிளாக கான்செப்ட் சொல்லட்டுங்களா? ஒரு 10 லட்ச ரூபாவில் பிஸ்னஸ் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா உங்கள்கிட்ட 50 லட்ச ரூபா இருக்கணுங்க. 50 லட்ச ரூபா ப்ராப்பர்ட்டியாவது இருக்கணும். நம்ம ஒரு பிஸ்னஸ் செய்கிறோம், ஏதாவது ஒரு தப்பு நடந்துருச்சுன்னா வேறு யாரையும் கேட்கக்கூடாது. அந்த ப்ராப்பர்ட்டி விற்று அந்த பிஸ்னஸ் அடைக்கணும். இல்லை நம்மக்கிட்ட அதுக்கு உண்டான கேஷ் ஃப்ளோ இருக்கணும். அந்த 10 லட்ச ரூபா போட்டு அந்த பிஸ்னஸில் என்ன டெக்னிக்கு, என்ன ப்ளஸ்ஸு, என்ன மைனஸ்ஸுன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம ஃபர்தராக இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணணும். ஆனால் இன்றைக்கி அப்படி பண்ணுறீங்களா? 10 லட்ச ரூபா வேணும்னா டோட்டலாக 10 லட்ச ரூபா, அதுக்கு மேலே உங்களுக்கு ரன்னிங் கேபிட்டல் எல்லாமே கடன் வாங்கிறது, என்ன செய்கிறதுன்னே தெரியறதில்ல. ஸோ இந்த மாதிரி பிஸ்னஸே பண்ண வேணாம். எந்த வயசில் வேணால் பிஸ்னஸ் செய்யலாங்க. கடனுங்கிறது வேணும். எப்போ தெரியுங்களா வேணும்? ஒரு பிஸ்னஸ் எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டீங்க, எல்லாம் உங்களுக்கு தரவாக தெரிஞ்சிருச்சு அப்படிங்கும் பொழுது அப்போவும் உங்கள்கிட்ட மூலதனம் ப்ராப்பர்ட்டியோ பணமாகவோ இருக்கணும். அப்போது அதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக லோன் வாங்குறீங்க. கரெக்டாக அதில் ரீபே பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது அந்த பிஸ்னஸ்லன்னா அந்த வேலையை செய்யுங்க. சார் நான் ஷேர் ட்ரேடிங் பண்ணுறேன் சார், எனக்கு மாதம் ஒரு ஆப்ரேஷனில் எனக்கு எப்படியும் 10,000 ரூபா கிடைக்கும் சார், ஒரு மாதத்துக்கு 10 பண்ணால் கூட எனக்கு 1 லட்சம் கிடைக்கும் சார், 2 லட்சம் கிடைக்கும் சார், 3 லட்சம் கிடைக்கும் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசம்ஷனில் பிஸ்னஸை பண்ண வேண்டாம். அது நம்ம மனசை பாதிக்குது. அதனால தான் நான் என்ன சொல்லியிருக்கேன், நீங்கள் தேர்ந்தெடுக்கிற தொழில் நம்ம மனசை பாதிக்காத அளவுக்கு இருக்கும். நீங்கள் சிட் ஃபண்டு நடத்துங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுங்கள், ஃபாரெக்ஸ் ட்ரேடிங் பண்ணுங்கள், IFSன்னு ஏதோ ஒன்று வந்திருக்கு. அதாவது 1 லட்ச ரூபா நீங்கள் கொடுக்கணும், கொடுத்தீங்கன்னா அவன் மாதம் மாதம் 8%ஓ 10%ஓ கொடுத்துருவான். 12வது மாதத்தில் 1 லட்ச ரூபா திருப்பி கொடுத்துருவான். போய் போடுங்க, 20 லட்சம் போடுங்க, 30 லட்சம் போடுங்க, எவ்வளோ வேணால் போடுங்க. ஆனால் அதனால் அது இழப்பு ஏற்பட்டால் அந்த இழப்பு நம்மளை பாதிக்கக்கூடாது. அதே மாதிரி அந்த தொழில் நம்மளை அடிமைப்படுத்தக்கூடாது. அந்த மாதிரி தொழிலாக இருந்தால் நீங்கள் எந்த தொழில் வேணால் சிறப்பாக உங்களுக்கு எதுன்னு சரின்னு படுதோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பாயிண்ட் முடிஞ்சு போச்சு. ரெண்டாவது பாயிண்ட்டு, மூலதனத்தை ஒரு திரட்டிட்டு எல்லாமே லோனில் போகாமல் எந்தளவுக்கு உங்களால் மேனேஜ் பண்ண முடியுமோ அதை மேனேஜ் பண்ணுற வரைக்கும் அனுபவம் பண்ணுங்கள், பணத்தை சம்பாதிங்க, சம்பாரிச்சிட்டு அந்த வேலையை செய்யுங்க. இல்லையா உங்களுக்கு என்ன வேலை தெரியுமோ, எந்த வேலை செஞ்சால் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கோ அந்த வேலைக்கு போங்க.
இவ்வளோதான் சிம்பிள். லைஃப்பை வந்து ரொம்ப காம்ப்ளிகேட்டட் பண்ணிக்கிறீங்க நான் சொல்கிறது. ஸோ எந்த பிஸ்னஸ் தேர்ந்தெடுத்தாலும் கொஞ்சம் பாசிட்டிவாக யோசனை பண்ணுங்கள். என்ன தொழில் நம்ம செய்யணும், இயற்கைக்கு ஒத்திசையான தொழிலாக நம்ம மனசை பாதிக்குதா அப்படின்னு கொஞ்சம் பாருங்கள். அதே மாதிரி பிஸ்னஸ்க்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம பண்ணணும், அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை நம்ம எவ்வளோக்கு தூரம் தாங்குவோம், தாங்குகிற அளவுக்கு அடி வாங்குற அளவுக்கு நம்ம அந்த வேலையை செய்யணும். அப்படி செஞ்சால் நம்ம அந்த தொழிலில் சக்ஸஸ் ஆகலாம், நம்ம நினச்சதை அடையலாம். இதுதாங்க பேசிக் கான்செப்ட். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள், சிறப்பாக செயல்படுங்க, வாழ்க்கை நலமாக இருக்கும். ரொம்ப நன்றிங்க.